ஒரு அமைச்சர், இன்னொரு அமைச்சர் மூத்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர். சாராயத்தை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா, மரக்காணத்தை பத்தி பேசணும், விஷச்சாராயத்தை பத்தி பேசணும். அதுல யாரெல்லாம் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் கைதானார்களோ எல்லோருமே செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய அடிப்பொடி. வலதுகரம் இடதுகரம் யார் இருக்காங்களோ அவங்க தான் சாராய கேஸ்ல கைதானாங்க. அப்படிப்பட்ட பெருமை அமைச்சரா இருக்கார். அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது சமீபத்துல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு. பொன்முடி அவர்கள் இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினாங்க, என் மீது மத்திய அரசு வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது, நான் ஒரு நேர்மையான மனுஷன், என் மேல ஒரு வன்மத்துல காழ்ப்புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணியிருக்காங்க. இப்ப ரைடு நடந்ததுங்க ஐயா. உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்க ஐயா, நிறைய பேர் உண்மை சொல்றது இல்லை. எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை அந்த நேரத்துல சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்க ஐயா. பொன்முடி அவர்கள் இங்க ஒரு திமுக நண்பர் சொன்னார், அண்ணே பொன்முடி அண்ணன் மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க? அவர் வந்து செம்மண்ண கான்ட்ராக்ட் போட்டு 2007ல இருந்து 11 வரைக்கும் இதற்கு முன்பு இருந்த திமுக ஆட்சியில ஊழல் பண்ணதுக்கு நீங்க 13 வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க, அது காழ்ப்புணர்ச்சி இல்லையானே அப்படின்னு நான் சொல்ல நினைச்சேன். தம்பி, அதனாலதான் நீ உடன்பிறப்பா இருக்கு, உனக்கு உண்மை தெரியல, அதனாலதான் நீ போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிற, அதனாலதான் 4வது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிற நீ. நான் உண்மையை சொல்றேன் தம்பி, உடன்பிறப்பே கேட்டுக்கணும். அந்த தம்பிக்கு உண்மையை சொன்னேன், அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும். பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம், அண்ணன் தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் 2 கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா. இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு, பிடி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறாரு. இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறாரு, யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி. அண்ணே சாதாரணமா விலைக்கு வாங்கல, எங்கேயாச்சும் உலகத்துல 42 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்ததை பார்த்திருக்கீங்களா? யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கீங்க, பூ கடைக்காரன் இருக்கிறீங்க, ஹோட்டல் கடை நடத்துறீங்க, சகோதர சகோதரிகள் கடுமையா துணி கடையில காலையிலிருந்து இரவு வரை 10,000 12,000த்துக்காக வேலை செய்யறீங்க. செருப்பு கடையில என்னுடைய சகோதரர் வேலை பார்க்கிறாரு. நாம போய் ஒரு செருப்பு வாங்கணும்னா 10 செருப்பு போட்டுட்டு 9 செருப்பை கழட்டி வைப்போம். 9 செருப்பையும் துடைத்து மறுபடியும் அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பார்க்கறாங்க. எவ்வளவுங்க ஐயா சம்பளம் கொடுக்கிறோம்? 8,000, 10,000, 12,000. விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்தீங்க. இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க. மரக்காணம் பக்கம் போனீங்கன்னா 3000 ஏக்கர்ல தர்பூசணி, உப்பளம் போட்டிருக்கீங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்காணம் பக்கத்துல உப்பளம். வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா பொன்முடி அவர்கள் 2022 ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில். கம்பெனியினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZD என்கின்ற கம்பெனி. 110 கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க. ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது 41,57,000. மறுபடியும் நான் சொல்றதை கேட்டுக்கங்க ஐயா. விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்க ஐயா.
உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடி ஐயா அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க. 41 லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு. 2022 விற்கிறாங்க. அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க. எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தீங்க? அதை செக் பண்ணிக்கிட்டே போனா, 10 வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா, ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனிகளை முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா? தப்புங்களாங்க ஐயா? உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா? 41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமாங்க ஐயா? அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம். படித்துவிட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம். விவசாய பெருமக்களுக்கு 6000 ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய பணம். கேஸ் சிலிண்டர் இல்லாம ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம். இதற்காகத்தாங்க ஐயா மோடி ஐயா நின்று இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்க எல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க. 5 மாநில தேர்தல், பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் தோத்துருமா? எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாருங்க, எல்லா இடத்துலையும் தோத்துருமா, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும். நான் சொன்னேன், ஏங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசியம் சொல்லுவார். எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது, மக்கள் விட மாட்டான். நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படிங்க ஐயா மக்கள் வேண்டாமா? சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல 3 மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தாங்க ஐயா அடுத்த முதலமைச்சர் யாரா வாங்கன்னு யாருக்குமே தெரியாது. தொண்டை, கட்சிக்கு வேலை செய்தவன், முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன், ஏழை தாயினுடைய மகன், 20 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பாங்க. நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்தி வைத்து அழகு பார்ப்போம். இதுதாங்க ஐயா சமநீதி, இதுதாங்க ஐயா சமூக நீதி. இந்த ஊர்லயும் தான் இருக்குங்க ஐயா. திண்டிவனத்துல இருக்கிறாங்க ஒரு குரூப், நகராட்சி தலைவராக திமுகவை சார்ந்த நிர்மலா அம்மா இருக்கிறாங்க. அவங்க துணைத் தலைவரை கூடவே கூட்டிட்டு போக மாட்டாங்க, பக்கத்துல சேரே போட மாட்டாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, துணைத் தலைவர் அவர்கள் பட்டியல் சமுதாயத்திலிருந்து வந்த ஒரே ஒரு காரணத்திற்காக துணைத் தலைவர் ராஜலட்சுமி அவர்கள் திண்டிவனம் நகராட்சியிலே அவமதிக்கப்படுகின்றார். ஆனா பொன்முடி என்ன பாத்தீங்கன்னா, அந்த சூர்யா படத்துல ரிப்பீட் மோடு, ரிப்பீட், சமூக நீதி சமநீதி சமூக நீதி சமநீதி, திராவிடம் சமூக நீதி சமநீதி, ரிப்பீட். இப்படியே பொய்யை பேசி பேசி ஏழை மக்களை இன்னும் ஏழையாக்கி, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாம இந்த ஒண்ணுக்கு உதவாத திராவிடத்தை கொண்டு வந்த திராவிடம்னா என்னங்க ஐயா? திராவிட அரசியல்னு சொல்றாங்களே, 4வது தலைமுறைக்கு போஸ்டர் ஒட்டினால் அது திராவிட அரசியல்.
கலைஞர் முடிஞ்சு, ஸ்டாலின் அவங்க முடிஞ்சு, உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து, அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின் சொல்றாங்க அவங்க வந்து, அதுக்கப்புறம் அவங்க குழந்தையெல்லாம் வந்து போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதா திராவிட மாடல். எங்களுக்கு அது இல்லைங்க ஐயா. நாங்க தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம், அடுத்த எம்பிக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம், அடுத்த எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம், அடுத்த ஆட்சியாளர்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கோம். அது உங்க குழந்தையா தெரியாதுங்க ஐயா. ஆனா வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த கட்சி நினைக்குது. ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையா வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். படித்த ஒரு இளைஞன் எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஓரத்துல இருக்கீங்களா? நீங்க தாங்க ஐயா அரசியலுக்கு வரணும், வாங்க. அண்ணே எனக்கு அரசியல்லாம் சுத்தமா பிடிக்காதுனே, சாக்கடனே தம்பி நீங்க வாங்க அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணணும். கொத்தடிமைகளாக ஒரே குடும்பத்துல அப்படியே பிறந்து பிறந்து வர்றவங்க வரமாட்டாங்க. பொன்முடி அவங்க பையன் அப்படியே IPL match கால் மேல கால் போட்டு TNCA secretary அங்க எப்படிங்க மாறும்? நான் போனதுக்கு அப்புறம் வந்து பொய்யா பேசுவாங்க, மோடி அவர் ஹிந்தி திணிக்கிறார். ஐயா இந்த நிகழ்ச்சியை முடிச்ச உடனே நைட் 2 மணிக்கு விமானத்தை எடுத்துக்கொண்டு வாரணாசி போறாங்க ஐயா. எதுக்கு போறாங்க ஐயா? காசி தமிழ் சங்கமம் நாளை ஆரம்பமாக இருக்கிறது. காசி தமிழ் சங்கம் போன ஆண்டு ஃபுல்லா முடிச்சாச்சுங்க ஐயா. இது 2வது ஆண்டு. நாளைக்கு துவக்க விழா. யாருங்க ஐயா துவக்கி வைக்கிறாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் நாளைக்கு வாரணாசியில துவக்கி வைக்கிறார். இந்த கொத்தடிமைகள் உண்மையாலுமே நீங்க மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா மோடி ஐயா தமிழை திணிக்கிறாருன்னு குற்றச்சாட்டு வைங்க ஐயா. எங்க போனாலும் வாரணாசியில போய் தமிழ்காரங்களை கூப்பிட்டு மேடையை போட்டு நாளைக்கு மேடையில பாருங்க, எல்லாம் நம்ம தமிழ்காரங்க உட்கார்ந்துருப்போம். இருக்கின்றோம். 3:30 மணிக்கு வர வேண்டிய நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தாமதமாக வந்திருக்கின்றேன். அதற்காக முதல்ல உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க ஐயா. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று சென்னைக்கு வந்திருந்தாங்க. அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் முடித்துவிட்டு அவர் டெல்லிக்கு வழியனுப்பிய பிறகு அங்கிருந்து கிளம்பி இங்க வரணுங்க. அதற்கு ஒரு 2 மணி நேரம் தாமதமாகிவிட்டது. அதையெல்லாம் பொருட்படுத்தாம இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் மாற்றம் ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்துக் கொண்டு 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக விழுப்புரத்திலே மாற்றம் நடக்கும், நிச்சயமாக திண்டிவனத்திலே மாற்றம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய தொண்டர்கள் மிக கடுமையாக இந்த பகுதியில் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் எத்தனையோ பகுதிகள் வளர்ச்சி பாதையில் இருந்தாலும் கூட வளர்ச்சினா என்னன்னே தெரியாம இன்னைக்கு திண்டிவனமும் விழுப்புரமும் இருக்குங்க ஐயா. அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்காக பாண்டிச்சேரிக்கு போறாங்க, சென்னைக்கு வர்றாங்க, வேற வேற ஊருக்கு போறாங்க. ஆனா இங்க அவங்களுக்கு வேலை இல்லை. அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாற்றாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு நம்பிக்கையோடு இந்த யாத்திரைக்கு வந்திருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக நாங்கள் அதை மாற்றி காட்டுவோம். அதற்கு முன்பு தமிழகத்திலே ஏன் அரசியல் மாற்றம் தேவை என்பதையும் கூட இந்த யாத்திரையில ஒரு ஒரு இடத்துலையும் பேசிக்கிட்டே வர்றோம் ஐயா. தமிழகத்துல ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்துல என் மண் என் மக்கள் யாத்திரை ஆரம்பிப்போம். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் இரும்பு மனிதர் அமித்ஷா அவர்கள் இந்த யாத்திரையை துவங்கி வச்சாங்க. உங்களுடைய தொகுதிக்கு கிட்டத்தட்ட 4 மாதங்கள் கழித்து 120 தொகுதிகளை தாண்டி 121வது தொகுதியாக இன்னைக்கு திண்டிவனத்துக்கு வந்திருக்கும். தென் தமிழகம் முழுவதும் கடந்துவிட்டு, கொங்கு பகுதியை கடந்துவிட்டு, மத்திய தமிழகத்தை கடந்துவிட்டு இன்னைக்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திண்டிவனத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சத்தியமாக ஆணித்தரமாக என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும் ஐயா. தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட மாற்றம் என்கின்ற வார்த்தைக்காக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். 70 ஆண்டு கால இந்த அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். இந்த ஊழல்வாதிகளை அடியோடு வீட்டிற்கு துரத்த வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கின்றார். அது எல்லா தொகுதிகளும் கூட வெளிப்படையாக தெரிகிறது. அதுவும் குறிப்பாக விழுப்புரம் இங்கே வரும் பொழுது இன்னும் அது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்படிப்பட்ட அரசியல் மாற்றம் வேண்டும் என்கின்ற பெரும் நம்பிக்கையோடு நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஊர் சாதாரண ஊர் இல்லைங்கய்யா. சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய திண்டிவனம். அப்ப இதை ஒய்மா நாடு என்று சொல்வார்கள். சங்ககால இலக்கியத்துல இந்த ஊரினுடைய பெயர் ஒய்மா நாடு. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு ஊரினுடைய மைந்தர்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஊரினுடைய தாய்மார்களாக சகோதரிகளாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஒய்மா நாட்டினுடைய சங்ககால மன்னன் நல்லிய கோடன் என்கின்ற மன்னனுக்காக எழுதப்பட்டதுதான் சிறுபாணாற்று படை. ஒரு சங்க இலக்கிய நூல் இந்த மன்னனுடைய ஒரு மைந்தனுக்காக ஒரு மன்னனுக்காக எழுதப்பட்ட நூல். அப்படிப்பட்ட ஏகப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்குங்க ஐயா. சங்க காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலமாக மனிதர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்ல திண்டிவனமும் ஒண்ணுங்க ஐயா. திண்டிவனத்துக்கு நமக்கு தெரியும், அந்த காலத்துல திந்திரிவனம் என்கின்ற பெயரும் இருந்துச்சுங்க ஐயா. காரணம், இங்க இருக்கக்கூடிய கோவிலே திந்திரநேஸ்வரம். திந்திரிவனம் என்கின்ற பெயர் திண்டிவனமாக மாறி பரந்தாக சோழன் இந்த கோவிலெல்லாம் கட்டி பாதுகாத்து இந்த கோவில்ல மட்டுமே ராஜராஜ சோழனுடைய புகழை சொல்லக்கூடிய 21 கல்வெட்டுக்கள் இருக்கு. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு ஊர்ல இருக்கிறேன். அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஊர்ல மண்ணினுடைய மைந்தர்களாக தாய்மார்களாக சகோதரிகளாக இருக்கின்றீர்கள். ஆனா இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல 2023ல சங்க காலத்திலே பெருமையோடு இருந்த திண்டிவனத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியில பெருமை இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெருமை இல்லைங்க ஐயா. உண்மையை சொல்லணும்னா பெருமை இல்லை. இதே ஊருக்கார் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். எப்படிப்பட்ட சாதனை எல்லாம் ஒரு மனிதன், இந்த மண்ணிலே பிறந்த ஒரு மனிதன் செஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேங்க ஐயா, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தும் கூட இந்த காலத்துல இளைஞர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது இந்த யாத்திரையினுடைய ஒரு மிக முக்கிய கடமையாக வைத்திருக்கின்றோம். முதலமைச்சர் ஆனோடனே ஐயா ஓமந்தூரார் ஐயா தமிழகம் முழுவதுமே மெட்ராஸ் மாகாணம் முழுவதுமே பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தவர் அவர். மது குடிக்க கூடாதுன்னு கொண்டு வந்தவர் இந்த மன்னனுடைய மைந்தன்.
தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்த பெருமை இந்த ஊருக்காரர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு. தமிழ் வளர்ச்சி கழகத்தை ஆரம்பிச்சாரு. திருக்குறளை கட்டாய பாடமாக்கினார். இதெல்லாம் பாருங்க எப்படிப்பட்ட பெருமை. இவங்கெல்லாம் திமுக என்கின்ற கட்சி தோன்றுவதற்கு முன்பு, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த மன்னனுடைய மைந்தன் தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்து அதையெல்லாம் தாண்டி அற்புதமான தமிழ் கவிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அரசவை கவிஞர் என்கின்ற ஒரு புது ஒரு இடத்தையும் கூட தமிழக அமைச்சரவையில கொண்டு வந்தார். அவர் எதற்காக ஐயா வாழ்ந்தார்? நேர்மையான மனிதர். பூரண மதுவிலக்கு இருக்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன இருக்குன்னு பாருங்க. இதே திண்டிவனம் பகுதியில இதே ஊர்ல இந்த வருஷம் மே மாசம் 50 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி அரசு மருத்துவமனையில 50 பேர் இருந்தாங்க ஐயா. துரதிருஷ்டவசமாக இந்த பகுதியை சார்ந்த மரக்காணத்துல 14 பேரும், செங்கல்பட்டுல 8 பேரும், 22 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்தாங்க. இதே மண்ணுல இதற்கு முன்பு வந்த முதலமைச்சர் மெட்ராஸ் மாகாணத்துல பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடி கொண்டு வந்தார். 1967 திமுக ஆட்சிக்கு வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற கொள்கையோடு இருந்தார். அதன் பிறகு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டாம் என்று கையெழுத்து போட்டு சாராய கடைகளை ஆரம்பித்த பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சார். அதனுடைய விளைவு பாருங்க, 50 பேர் விஷச்சாராயத்தை அருந்தி மருத்துவமனையில 22 பேர் உயிரிழந்து. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆச்சரியங்கள்லயே எங்க திமுக ஆட்சியில ஆச்சரியம் என்கின்ற வார்த்தைக்கு பேச்சே கிடையாது. யாரு கள்ளச்சாராயம் காய்ச்சது பாத்தீங்கன்னா, இந்த திண்டிவனத்தினுடைய ஒரு அம்மா வார்டு கவுன்சிலர், அவருடைய கணவர் மருவூர் ராஜா தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினது. இந்த ஊருக்காரரு, அவருடைய மனைவி வார்டு கவுன்சிலர் கள்ளச்சாராயம் காய்ச்சி. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, ஒரு திமுக நிர்வாகி இந்த கள்ள
மன்னிப்பை கோருகின்றேன். 2 மணி நேரம் தாமதமாக வந்திருக்கின்றோம். நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஐயா ராஜ்நாத் சிங் அவர்கள் சென்னை வந்திருந்தார். அவர்களோடு அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடித்துவிட்டு கிளம்பி வருவதற்கு 2 மணி நேரம் தாமதமாகிவிட்டது. பொறுமையாக எங்களுக்காக காத்திருந்து உங்கள் வேலையெல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியோர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்து அதே நேரத்தில் மன்னிப்பையும் இந்த நேரத்தில் கோரிக்கொள்கின்றோம். சகோதர சகோதரி, நல்ல ஒரு சூழ்நிலையில நல்ல ஒரு சந்தர்ப்பத்துல திண்டிவனத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தெரியாதவங்க யாருமே இல்லை. அண்ணன் முரளி ரெட்டியார் அவர்களை தெரியாதவங்க யாருமே இல்லை. 38 ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினராக இருந்து அம்மா பேரவை இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து, கோஆபரேட்டிவ் பேங்கினுடைய சேர்மனாக இருந்து பெரிய பெரிய ஆளுமைகள் தான் வேலை பார்த்த அண்ணன் இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமை, இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆளுமை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சியிலே இன்று தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் மட்டும் சேரலீங்க, அவருடைய அன்பு மகன் தென்குடிப்பாக்கத்தினுடைய கிராமத்தினுடைய பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடியவர், அவரும் கூட அருமை சகோதரர் ராஜசேகர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு அவருடைய மொத்த குடும்பமும் கூட இந்த அற்புதமான பெரிய குடும்பத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பத்தில் இணைந்திருக்கின்றார்கள். அண்ணன் முரளி ரெட்டியார் அவர்களை, ராஜசேகர் அவர்களை இந்த நேரத்திலே வருக வருகின்ற வரவேற்று, இந்த பகுதியில பெரிய அறிமுகம் இருக்கக்கூடிய சண்முக கவுண்டர் ஐயாவுடைய பேரப்பிள்ளை பாலபாஸ்கர் அவர்களும் இன்று பாரதிய ஜனதா கட்சியில இதே மேடையில் இணைந்திருக்கின்றார்கள். அன்பு தம்பி பாலபாஸ்கர் அவர்களையும் இந்த அற்புதமான கட்சிக்கு குடும்பத்திற்கு வருக வருகின்ற வரவேற்று, எங்களுடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் ஏடி ராஜேந்திரன் அவர்கள் நம்மோடு இங்கே என்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி பாராட்டி, இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றக்கூடிய அருமை சகோதரர் மாநிலத்தினுடைய செயலாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக தன்னுடைய குடும்பம் மூன்றாவது தலைமுறையாக தொடர்ந்து உங்களுக்காக பணி செய்து இதற்கு முன்பு எம்எல்ஏவாக இருந்து மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை ஐயா ஏஜி சம்பத் அவர்கள் நம்மோடு மேடையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்து, மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் வெங்கடேஷ் பெருமாள் அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு பெரிய மகிழ்ச்சி, அண்ணன் முரளி ரெட்டியார் அவர்கள் இன்னைக்கு எந்த கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா 38 ஆண்டுகள் ஒரு கட்சியில இருந்துவிட்டு வெளியே வருவது ஒரு மனவலி இருக்கு. ஆனா அண்ணன் முரளி ரெட்டியார் அவர்கள் அற்புதமான கட்சிக்கு, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய கட்சிக்கு வந்திருக்கின்றார். நல்ல இடத்துல ஒரு நல்ல மனது இருக்கக்கூடிய மனிதர் வந்திருக்கின்றார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி, நிச்சயமாக உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிக பிரகாசமாக ஏழை மக்களுடைய நலனுக்காக, விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கும் என்பதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நமக்கு தெரியும், பாலபாஸ்கர் ஐயாவுடைய தாத்தா சண்முக கவுண்டர் ஐயா அவர்கள் இதே திண்டிவனத்தினுடைய முன்னாள் அவங்க தாத்தா எம்பியா இருந்தார், சுயேட்சை எம்பியாக இருந்தார்.
ஐயா ராமசாமி படையாச்சியர் அவர்களுக்கு ஒரு உற்ற தோழனாக கைகோர்த்து நின்றவர். இன்னைக்கு அவருடைய பேரனும் எந்த கட்சிக்கு வர வேண்டும் என்று முடிவெடுக்கும் பொழுது சகோதரர் பாலபாஸ்கர் அவர்களும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு வரணும். பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழகத்தினுடைய எதிர்காலம், திண்டிவனத்தினுடைய எதிர்காலம், விழுப்புரத்தினுடைய எதிர்காலம் என்று வந்திருக்கின்றார்கள். சகோதரர் பாலபாஸ்கர் அவர்களும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி. சகோதரி, நம்ம யாத்திரை இங்கதான் ஆரம்பிக்குது. யாத்திரையினுடைய முடிவு பகுதி இன்னும் ஒரு மணி நேரத்துல முடிவு பகுதிக்கு வந்துவிடுவோம். அங்கே நம்முடைய பேச்சு ஒரு மணி நேரம் அங்க இருக்கும். அதனால் சகோதர சகோதரிகளுக்கு அதிகமாக இங்கே பேசாம முரளி ரெட்டியார் அண்ணன் அவர்கள், அவருடைய அன்பு மகன் ராஜசேகர் அவர்கள், அருமை சகோதரர் பாலபாஸ்கர் அவர்களை இந்த இணைப்புகளால் இணைத்துக் கொண்டு உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தோழர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க, சகோதரிகள் இருக்கிறாங்க. உங்களோடு கைகோர்த்து கொண்டு விழுப்புரத்தினுடைய பாரதிய